The facts about farming business, அதாவது விவசாயம் மற்றும் பண்ணை தொழில்களோட உண்மையான நிலவரம் இன்றைக்கி என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஒரு அத்தியாயம் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் கேள்விகளையும் கூட நீங்கள் கேட்கலாம். இந்த எபிசோடில் நீங்கள் கேட்குற கேள்விகள் அடுத்த எபிசோடில் அதுக்கான விடைகளோட இடம்பெறும். The facts about farming பிஸ்னஸோட முதல் எபிசோடு இங்கிருந்து ஆரம்பிக்குது. பொதுவாக பண்ணை அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது நாட்டுக்கோழிகள் தான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நாட்டுக்கோழி வளர்ப்பு லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா இன்றைக்கி ஒரிஜினல் நாட்டுக்கோழி மாதிரியே பல வகையான கலப்பின கோழிகள் வந்துருச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரிஜினல் நாட்டுக்கோழியும் அதே ரேட்டு தான் போகுது, அந்த கிராஸ் கோழிகளும் அதே ரேட்டு தான் போகுது. பொதுவாக நாட்டுக்கோழியோட இன்றைக்கி ரேட் என்ன தெரியுமா? நூற்றி ஐம்பது ரூபா கூட சேல் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த கலப்பின கோழிகளை ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து சுத்தமாக கட்டுப்படியே ஆகாது நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களுக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரிஜினல் நாட்டுக்கோழி விற்கிறவங்கள விட கலப்பின கோழிகளை ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு சொல்லி விற்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இவங்க பண்ணுறது வந்து தப்பு தான். எனக்கும் ஒரு சில டைம் அப்படி தோணும். ஆனால் இன்றைக்கி விற்கிற விலைவாசி, அந்த கோழிங்களுக்கு போடுற ஃபுட்டாக இருக்கட்டும், மெடிசன்ஸாக இருக்கட்டும், ஸோ இதில் வர இறப்புகள், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இரநூத்தம்பது ரூபா வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு எனக்கே தோணும். ஸோ அதனால் இப்போ கிராஸ் கோழின்னு சொல்லும்போது இன்னும் ரேட்டு கம்மியாக கேட்பாங்க, இரநூறுவாக்குள்ளே தான் கேட்பாங்க. அதனால் இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு சொல்லி சேல் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பண்ணை தொழிலை நான் ஆரம்பித்தேன். அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது இந்த கோழிக்கு போடுற தீவனத்தோட ரேட்டு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூவா ஒரு மூட்டை இருந்துச்சு. இன்றைக்கி அதே மூட்டையோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் மடங்கு ஏறி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கோழியோட ரேட்டோ இல்லை முட்டைகளோட ரேட்டோ வந்து அன்னையை விட இன்றைக்கி கம்மியாக தான் போகுது. இந்த ஒரு எக்ஸாம்பிள் போதும்னு நினைக்கிறேன் பண்ணை வச்சிருக்கிறவங்களோட நிலைமை இன்றைக்கி எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. நாட்டுக்கோழி வளர்ப்போட வீழ்ச்சிக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கலப்பின கோழிகள். ஏன்னா இப்போ மக்களுக்கு வந்து அவங்க சாப்பிட்ற நாட்டுக்கோழி ஒரிஜினலாக இல்லையாங்கிறதுல எப்பயுமே டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு கலப்பின கோழிகள் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் கலந்துருச்சு. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். நீங்கள் நாட்டுக்கோழின்னு சொல்லி சாப்பிட்ருக்கிறது எல்லாமே வந்து கலப்பின கோழிகள் தான். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், பண்ணைகளில் வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கலப்பின கோழிகள் தான். இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்குமே தெரியல இதுக்கு என்ன தீர்வுன்னு. ஆனால் இந்த கலப்பின கோழிகள் வளர்க்குறவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் கலப்பின கோழிகளை வளர்க்குறத விட நாட்டுக்கோழி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னொரு விஷயம், செலவும் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இதில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்கிறதுக்கு எடுத்துக்கிற காலம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். இப்போ கலப்பின கோழிகள் வந்து ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே விற்பனைக்கு வந்துடும். ஆனால் இந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வந்து உங்களுக்கு டைம் எடுத்துக்கும் அது விற்பனைக்கு வர்றதுக்கு. நீங்கள் கலப்பின கோழிகள் வளர்க்குறதுக்காகிற செலவில் பாதி செலவு கூட வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு ஆகாது. அதே மாதிரி வந்து விற்பனை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிகளுக்கு தான் அதிக விற்பனை வந்து இருக்கும். ஏன்னா கலப்பின கோழிகளை நிறைய பேர் வளர்க்குறாங்க. ஆனால் ஒரிஜினல் நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள் தான். இப்போ பொதுவாக பண்ண வச்சிருக்கிறவங்க பண்ணுற விஷயம் என்ன தெரியுமா? நான் வெளி மேய்ச்சலில் வளர்க்குறேன், ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி கலப்பின கோழிகளை எடுத்து சும்மா ஒரு பத்து சென்ட்லேயோ அஞ்சு சென்ட்லேயோ வந்து சுற்றி வலை போட்டு நான் வெளி மேய்ச்சலில் விடுறேன் அப்படின்னு சொல்லி அதில் வெளியே விட்டு வந்து வளர்த்துட்ருக்காங்க. அது வந்து வெளி மேய்ச்சலே கிடையாது. ஸோ சும்மா ஒரு ஒரு பேருக்காக வளர்க்குறது அது எல்லாமே. என்னடா இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் என்னமோ ஒரிஜினலாக கோழி வளர்க்குற மாதிரி பில்டப் போயிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் அப்படி சொல்ல வரல. இன்றைக்கி இருக்கிற நிலவரத்தை தான் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு நாட்டுக்கோழி வளர்ப்பு. ரொம்ப ரொம்ப வந்து ஒரு டேஞ்சர் ஜோனில் தான் இருக்குதுன்னு சொல்லலாம். நாட்டுக்கோழி வளர்ப்பு மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து நிறைய பேருக்கு போயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து நிறையா பேர் வந்து லாஸ் ஆகிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நான் சோஷியல் மீடியா தான் சொல்லுவேன். நான் இப்போ கூட ரீசெண்டாக நிறையா பேர் வந்து எனக்கு அந்த நிறைய ரீல்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து வருஷத்துக்கு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு கோழி ரெண்டாயிரரூவா போச்சுன்னா கூட அப்போது மாதம் வந்து ஐம்பது கோழி விற்றா கூட ஒரு லட்ச ரூபா இருக்குது. இதெல்லாம் என்ன? நான் கண்டிப்பாக அதை பற்றி நான் வீடியோ பண்ணுவேன். நான் அந்த வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த மாதிரி தப்பான விஷயங்களை வந்து பண்ணாதீங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியெல்லாம் கிடையாது. ஒரு ஒரே ஒரு டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஃபேக் நியூஸை வந்து பரப்பாதீங்க. ஒரு நாட்டுக்கோழி பண்ணன்ற பேரில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, நாட்டுக்கோழி வச்சு எப்படியெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க, உண்மையிலே வந்து பண்ணை தொழில் என்ன தான் ஆச்சு, எப்படி தான் போயிட்டுருக்கு, இப்போ ஒரு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். The facts about farming பிஸ்னஸில் இதில் முதல் எபிசோட். உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் அந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் கண்டிப்பாக விடை தரப்படும். என்னோட வீடியோ இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பண்ண ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.